இன்னைக்கான வீடியோவில் நாம பிஜிலி வெடியை இந்த டயருக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. பிஜிலி வெடி பூரா வரிசையா ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்கோம். நடுவில் நடுவில் லட்சுமி வெடியை வேற வச்சிருக்கோம். பயங்கரமா இருக்கு செட்டப் பார்க்கறதுக்கு. நடுவில் ஒரு சக்கரம் வேற சுத்த விட்டுருக்கோம் பாருங்க. இன்னைக்கு நாம இந்த சக்கரத்தை பற்ற வைக்க போறோம். சக்கரம் சுத்தும் போது மொத்த வீடியோ பத்திக்கிட்டு எரிய போது வீடியோ வேற லெவலில் இருக்கும். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இனி இந்த பால் பேச மாட்டோம், பட்டாசு தான் பேசும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் ரொம்ப மோசமாக ஃபெயில் ஆயிருக்குது. கண்டிப்பாக செகண்ட் அட்டம்ப்ட்ல மாஸ் பண்ணுறோம். ரிசல்ட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரல. செகண்ட் அட்டம்ப்ட்ல கண்டிப்பாக தெறிக்க விடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கலாம், நம்ம சக்கரம் சுத்தினால கொஞ்சம் வெடி தான் வெடிச்சிருந்தா அதுவே பார்க்குறக்கு அழகாக இருந்துச்சு. நம்ம இன்னொரு சக்கரத்தை சுத்த விடலாம், என்ன நடக்குன்னு பார்க்குறோம். வாங்க பற்ற வைக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போன அட்டம்ப்டை விட இந்த அட்டம்ப்ட் செம்மையாக பண்ணிட்டோம். நீங்களே பாருங்க, உள்ள எல்லாம் குப்பையாகி போச்சு, எல்லாம் வெடிச்சு செதறி போய் கிடக்குது. நல்லாவே இருந்துச்சு எல்லாமே. இந்த லட்சுமி மட்டும் தான் கொஞ்சம் பெண்டிங்கில் கிடக்குது, அது தவிர மற்ற எல்லாமே வெடிச்சு தள்ளிட்டு. இன்னைக்கான வீடியோ நீங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணிருப்பீங்க நம்புறேன். ஏன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு. செயின் ரியாக்ஷன் மாதிரி எல்லாம் பட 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 படன்னு வெடிச்சிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வேறு ஏதாவது வீடியோ பண்ணணும்னு ஆசை பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு சூப்பர் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.